வந்தே மாதரம். இது வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மல்லிகையில் நாங்கள் வேலை செய்யும்போது கார்த்திகேயனுக்கு வந்த letter. From Regina Bhavani Peters, 122 Carrill Avenue, IA, Young Kids, New York 10705, நம்பர்லாம் போட்டுக்கிறாங்க. To Karthikeyan, SIT, Special Investigation Team, Greenwich Road, Madras அப்படின்னு போட்டு, இது வந்து 13/4/92ல எங்கள் ஆளுங்க கையில் கிடச்சிருக்கு சிபிஐயில். தடா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சந்தேகம் யாரையா ஒரு ஆளை பார்த்து சந்தேகப்பட்டீங்கன்னா போதும், பிடிச்சி கொண்டு போட்டு உள்ளே வச்சிடலாம், விசாரிக்கலாம். எப்படின்னா வேண்டாம் தான் விசாரிப்போம், அப்படி விசாரிக்கலாம். அதுதான் தடா சட்டம், சந்தேகப்பட்டாலே போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த அம்மா இங்கே மரகத சந்திரசேகர் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் இலங்கைக்கு சேர்ந்தவர் சொல்லி அந்த அம்மா பொய் சொல்லியிருக்கு. இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் மெட்ராஸில் தான் பிறந்தார், ராயப்பேட்டாவில் தான் பிறந்தார். பழைய நம்பர் 32, புது நம்பர் 62, பீட்டர்ஸ் ரோட் அப்படின்லாம் எழுதி க்ளீனாக கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா லெட்டர் அமைச்சிருக்கு. அதாவது குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னால் அது அந்த மார்கரெட் ஆல்வாவை விசாரிக்காம விட்டாங்க ஒரே குற்றத்திற்காக. அந்த அம்மா பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது ராஜீவ்காந்தி கொலை கேஸில். கண்டிப்பாக கார்த்திகேயன் அவரை அந்த அம்மா விசாரிச்சிருக்கணும். அவரை விசாரிக்காமல் விட்டார். அதனால் கார்த்திகேயனை தடா சட்டத்தில் கைது செய்யலாம் தாராளமாக. ஏன்னா யாரை வேணாலும் பிடிக்கலாம். இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஒரு பவானி லெட்டர் போட்டுக்க அங்கேருந்து, இவர் அதை பற்றி கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டு குப்பையை கொட்டிட்டானுங்க. இந்த ஒரு ஆள் இதுக்கு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆள் மல்லிகை வாசலில் வந்து அட்ரஸ் நோட் பண்ணிகிட்டு இருக்கான். அவனை சிஆர்பிஎஃப்காரங்க பிடிச்சி கொண்டு கொடுத்தாங்க. என்னென்னு விசாரிச்சா, சார் இந்த மாதிரி பவானின்னு ஒரு அம்மா மெட்ராஸில் இருந்து அங்கே இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார், டேலி போயிட்டார், அவர் கார்த்திகேயன்ட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்ன உடனே அப்படியான்னு சொல்லி அவன் வீட்டை போய் ரெய்டு பண்ணோம். ரெய்டு பண்ணால் அந்த பவானி எழுதின லெட்டர் நிறையா கிடச்சிது. டரில் பிட்டா லலித் சந்திரசேகர் தானே எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லெட்டர்லாம் சீஸ் பண்ணால் அதெல்லாம் கொண்டு கார்த்திகேயன்ட்ட காட்டினான். அப்போ என்ன கார்த்திகேயன், ஓ Raghothaman will hit bottle of champagne. அவர் இப்போ அமெரிக்காவில் இருந்தார். உடனே அவர் மகிழ்ச்சியாக அப்படி சொன்னோம். நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோம், அவர் அதை அனுப்பிச்சிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் 10 நாள் கழிச்சு ரகோத்தமன் அமெரிக்காவிலேருந்து வந்துட்டார். அந்த டைமில் அவர் அமெரிக்காவில் இருந்தார், இங்கே வந்துட்டார். அவரை பார்த்து, என்ன சார் பவானியை பார்த்தீங்களா அப்படின்னா, எந்த பவானிப்பான்னு கேட்குறாரு. கார்த்திகேயன் இந்த முழுமையாக அப்படியே மறைச்சிட்டாரு, யார்கிட்டையும் விசாரிக்காம. மரகதம் சந்திரசேகர் விசாரிச்சிருந்தா அன்றைக்கே உண்மை வெளியே வந்திருக்கலாம். இன்றைக்கி சுப்பிரமணியம் சாமி சொல்கிறான் மாதிரி, அவர் Italian lady has dispatched her husband அப்படின்ட்டு. அன்றைக்கே உண்மை வெளியே தெரிஞ்சிருக்கும். அன்றைக்கே இந்த அரைகுறை இன்வெஸ்டிகேஷன், கேவலமான இன்வெஸ்டிகேஷன் இன்னும் 32 வருஷமாக இன்னும் கேவலப்பட்டுக்கிட்டு எல்லாம் லோல் போட்டு கிடந்தான் பாருங்க, அதெல்லாம் இல்லாமல் போயிருந்திருக்கும். கார்த்திகேயனை தடா சட்டத்தில் இன்றைக்கி கூட கூப்பிட்டு விசாரிக்கலாம். மோடிக்கு நிஜமாவே தேசபக்தி இருந்து கச்சத்தீவு கன்னித்தீவுன்னு காமெடி பண்ணிட்டு இருந்தாருன்னா கார்த்திகேயனை கூப்பிட்டு விசாரிக்கணும். கூப்பிட்டு ஏன் நீ இந்த லெட்டர் என்கிட்ட இருக்குது, ஸ்கேன் பண்ணியிருக்கேன், வேணா மோடி ஐயா கேட்டாருன்னா அனுப்பிச்சி வைக்கிறேன். அதனால் கார்த்திகேயனை தடா சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். ஜெய் ஜெய் ஹிந்த்.